பக்தியும் ஞானமும் சங்கமிக்கும் புனிதமான காலம். பனித்துளிகளில் கூட பரமனின் கருணை ஒளியாய் பிரகாசிக்கும் மார்கழி மாதத்தில் ஆழ்வார்களின் அன்பு மொழியும் அடியார்களின் ஆன்மீக அனுபவமும் நம்மை தேடி வருகிறது. கோதை நாச்சியார் அருளிய Thiruppavai பக்தியின் பாதையை திறந்து வைக்கும் அமுதமொழி. மாணிக்க வாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி உள்ளறிவின் ஒளியால் உயிரை தழுவும் ஞான பாடல். கேளுங்கள், உணருங்கள். பாடல்களில் பக்தியை, விளக்கங்களில் வாழ்வை, மார்கழியில் இறையருளை. இந்த இரு தெய்வீக பாடல்களும் அவற்றின் ஆழமான பொருளுரைகளும் இணைந்து நம் மனதை தூய்மைப்படுத்தி நம் வாழ்க்கையை ஆன்மீக பயணமாக மாற்றும் முயற்சியே இந்நிகழ்ச்சி. மக்கள் வணக்கம். இது அருள் தரும் மார்கழி. மார்கழி மாதம் இறைவன் குறித்து துதிக்க, இறைவனை மனதார வழிபட என ஒரே நாதமாக ஒலிக்கும் அருள்மிகு மாதம். ஒரு புறம் கோதை நாச்சியார் மூலம் இறையன்பின் இனிய அழைப்பு, உயிர்களை ஒன்று சேர்க்கும் பக்தியின் பாடல் என்றால், மற்றொரு புறம் மாணிக்க வாசகர் உள் உணர்வுகளை தூண்டும் ஞானத்தின் ஆழம் சொல்லும் ஆன்மீக ஒளி. இவை அனைத்திற்கும் மேலாக அதனது விளக்கங்கள் நம் வாழ்க்கையை வழிநடத்துகின்றன. மொத்தத்தில் ஒவ்வொரு நாளும் இறையருளின் ஒரு புதிய வெளிச்சம் என்பதால் இன்றைய தெய்வீக பயணத்திற்குள் வாருங்கள், செல்லலாம். கோதை நாச்சியார் அருளிய Thiruppavai பாடல்களின் தெய்வீக ஒளியின் மூலம் அனைவரது இல்லங்களிலும் இறையருள் நிறைகிறது. Thiruppavai என்பது வெறும் பாடல்கள் அல்ல, அது உறங்கி கிடக்கும் உள்ளங்களை எழுப்பும் அழைப்பு. அது வாழ்வை இறைவழியில் நடத்தும் வழிகாட்டி. ஒவ்வொரு பாசுரமும் அன்பின் மொழி, அடக்கத்தின் பாடம், ஆன்மீக வாழ்வின் துவக்கம். பாடல்களில் பக்தி ஒலிக்க அவற்றின் பொருள் விளக்கங்கள் மனம் தெளிய செய்து வாழ்க்கைக்கு வழிகாட்டுகின்றன. மார்கழியின் ஒவ்வொரு நாளும் திருப்பாவையின் ஒரு புதிய பாசுரமானது ஒரு புதிய அனுபவத்தை தரவல்லது. வாருங்கள், கோதை நாச்சியாரின் பாடலில் திளைத்து வருவோம்.
ஏற்ற கலங்கள், ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஆற்ற படைத்தான் மகனே அறிவுரா ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊக்கமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற தோற்றமாய் நின்ற தோற்றமாய் நின்ற சுடரே தூயில் ஏழாய் மாற்றார் உனக்கு வழி துளைந்துன் வாசகன் தோற்றமாய் நின்ற சுடரே தூயில் ஏழாய் மாற்றார் உனக்கு வழி துளைந்துன் வாசகன் ஆற்றது வந்துன் அடிபணியுமா போலே ஆற்றது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோ புகழ்ந்தேலோரெம்பாவாய் போற்றியாம் வந்தோ புகழ்ந்தேலோ எம்பாவாய். ஆ ஆ.
தற்போது நாம் கேட்க இருப்பது Thiruppavai பாடலுக்கான விளக்க உரை. இது மனித மனதை உறக்கத்திலிருந்து விழிப்பிற்கு அழைக்கும் ஆன்மீக உரையாடல். கோதை நாச்சியார் பாடிய ஒவ்வொரு பாசுரமும் இறைவனை அடைய வேண்டிய பாதையை அடையாளங்களுடன் காட்டும் ஒரு வழிகாட்டி நூல். இந்த பாடல்களில் பக்தியையும் தாண்டி ஒழுக்கம் உள்ளது, ஒற்றுமை உள்ளது, தன்னலமற்ற சேவை உள்ளது, உள்மாற்றத்தை நோக்கி அழைக்கும் வாழ்வியல் சிந்தனை உள்ளது. திருப்பாவையின் விளக்கம் என்பதே வெறும் சொற்பொருள் அல்ல. அது அந்த பாசுரம் நம்மிடம் என்ன கேட்கிறது என்பதை கண்டறிதல். அது நாம் வாழும் வாழ்க்கையில் அந்த செய்தியை எங்கே எப்படி பொருத்துவது என்பதை புரிந்து கொள்வது. காலம் மாறினாலும் மனித மனதின் அடிப்படை தேடல்கள் மாறவில்லை. அதனால்தான் 1000 ஆண்டுகள் கடந்தும் திருப்பாவையின் கருத்துக்கள் இன்றைய மனித வாழ்க்கையுடனும் அழகாக இணைகின்றன. இந்த நிகழ்ச்சியில் Thiruppavai பாசுரங்கள் பழைய விளக்கங்களில் சிக்காமல் இன்றைய மனநிலைக்கு ஏற்ப தெளிவாகவும் எளிமையாகவும் ஆழமான அர்த்தத்தோடும் விளக்கப்படுகின்றன. பாசுரம் கேட்பதற்காக மட்டுமல்ல, புரிந்து கொள்ள, உள்ளத்தில் ஏற்க, வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த அந்த ஆன்மீக பயணத்திற்கே இந்த Thiruppavai விளக்கங்கள். வாருங்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர் விவரிக்கும் விளக்கங்களை கேட்டு வருவோம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். சூடிக்கொடுத்த சுடற்கொடி ஆண்டாளின் Thiruppavai பாசுரங்களை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம்.
அந்த பாசுரங்களில் 21வது பாசுரம், ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாட்டாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆட்டப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் வந்த சுடரே துயிலெழாய் மாற்றாது உன் வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆட்டாது வந்து உன் அடிபணிமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். முந்தைய பாசுரங்களெல்லாம் நந்தகோபர், யசோதை, நப்பின்னை போன்ற எல்லோரையும் எழுப்பிய கோபியர்கள் இப்போது நேரடியாக கண்ணனை எழுப்புகிறார்கள். கண்ணனின் திருக்கல்யாண குணங்கள் பற்றி பேசுகிறார்கள். கண்ணனின் அளவற்ற செல்வம், வீரம் மற்றும் அவன் கருணையை பற்றி பேசுகிறார்கள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாட்டாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள். கொண்டு போன பாத்திரம் எவ்வளோ பாத்திரம் கொண்டு போனாலும் அந்த பாத்திரம்லாம் ரொம்பி வழியிற மாதிரி எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும், நிறைய சுரக்கக்கூடிய வள்ளல் பெரும் பசுக்கள், பசுக்களுக்கு கூட வள்ளல் தன்மை இருப்பதாக ஆண்டாள் பாடுகிறாள். அந்த வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே, அதை மாதிரி பெரும் பசுக்களை வைத்து கொண்டிருக்கிற நந்தகோபனின் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் என்றெல்லாம் ஆண்டாள் கண்ணனை புகழ்ந்து பாடுகிறாள். தோற்றமாய் நின்ற சுடரே துயிலிழாய் என்று கூறுகிறாள். ஆட்டாது வந்து உன் அடிபணிமா போலே போற்றியாம் வந்தோம், உங்களை போற்றி வந்தோமே, புகழ்ந்தேலோர் என்பவாய், உங்களை புகழ்கிறோமே, எழுந்து வாருங்கள் என்று ஆண்டாள் பாடுவதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. இந்த பாசுரத்தில் வள்ளல் பெரும்பசுக்கள், அந்த வள்ளல் பெரும்பசுக்கள் என்பது ஆச்சாரியர்களை குறிப்பதாக அமைகிறது. ஆச்சாரியர்கள் பசுக்கள் எப்படி அந்த ஆயர்பாடியில் இடைவிடாது பாலை பொழிகிறதோ அதுபோல ஆச்சாரியர்கள் தங்களுடைய நல்ல எண்ணங்களையும் அறிவுரைகளும் மாணாக்கர்களும் மீது பொழிய வேண்டும் என்பதை ஆண்டாள் கூறுகிறாள். குருமார்கள் ஞானத்தை சிஷ்யர்களிடம் பொழிய வேண்டும் என்பதும் இதில் உட்பொருளாகும். ஏற்ற கலங்கள் என்பது அந்த பால் பொழிவதற்கான பாத்திரம். இங்கு அந்த பாத்திரமாக இருப்பது சிஷ்யர்கள். குரு எவ்வளவு அறிவுரைகள் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தில் சிஷ்யர்கள் இருக்க வேண்டும். பொங்கி வழிந்தால் கூட அதை தன்னுள் அடக்கி கொண்டு அந்த அறிவுரைகளை ஏற்கக்கூடும் தன்மையை சிஷ்யர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். வலி தொலைந்து உன் வாசற்கண் என்ற இடத்தில் நம்மிடம் இருக்கும் அகந்தை நீங்க வேண்டும். எல்லாம் அந்த அகந்தை அழிந்தால்தான் நாம் எல்லாவற்றையும் நல்ல விதமாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை ஆண்டாள் தெளிவுபடுத்துகிறாள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பசும்பசுக்கள். கறக்கும் பாத்திரங்கள் எல்லாம் நிறைந்து வழியும்படி பால் சுரக்கும் பசுக்களை உடைய நந்தகோபன் என்று அவனை பற்றி ஆண்டாள் கூறுகிறாள். ஆட்டப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய், உலகினில் அளவற்ற செல்வத்தையும் சக்தியையும் கொண்ட நந்தகோபாலன் மகனே நீ எழுந்து வா. நீயே ஞானத்தின் ஊற்று, நீயே எல்லாவற்றிற்கும் பெரியவன் என்று கண்ணனை புகழ்ந்து பேசுகிறாள். தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய், மாட்டார் உன் வலி தொலைந்து உன் வாசற்கண், இந்த உலகத்திற்கே ஒளியாக திகழும் சுடரே நீ உறக்கம் நீங்கி எழுவாயாக, எங்களை ஆசீர்வதிப்பாயாக. உன்னை எதிர்த்த பகைவர்கள் தங்கள் வலிமையை இழந்து உனது வாசலில் சரணடைந்தார்கள். நாங்களும் அதேபோல் உன் வாசலில் சரணடைய வந்திருக்கின்றோம். ஆட்டாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். பகைவர்கள் உனது வலிமைக்கு சரணடைந்து உன் தன் காலில் விழுவது போல நாங்களும் உனது மாளிகைக்கு வந்து உன் காலில் விழுந்திருக்கிறோம், எங்களை ஆசீர்வதிப்பாயாக என்று கண்ணனை பாடுகிறாள். மாட்டார் உன் வலி தொலைந்து என்கின்ற இடம் கண்ணனின் காளிங்க நர்த்தனத்தை பற்றி கூறுவதாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் காளிங்க நர்த்தனம் என்றும் சொல்லலாம், காளிங்க மர்தனம் என்றும் சொல்லலாம். காளிங்க நர்த்தனம் என்றால் கண்ணன் காளிங்கனின் மேல் ஆடிய ஆட்டம். காளிங்க மர்தனம் என்றால் கண்ணன் காளிங்கனை மர்தனம் செய்தான் என்று எடுத்துக்கொள்ளலாம். யமுனை நதிக்கரையில் காளிந்த மேடு என்ற ஒரு பகுதியில் காளிங்கன் என்ற கொடிய அசுரன் நாகரூபத்தில் 5 தலை நாகம் அங்கு இருந்து வந்தான். அந்த நாகத்தின் விஷத்தால் அந்த இடத்தில் இருந்த மாடுகள் கன்றுகள் எல்லாம் இறந்தன. அந்த காளிங்கன் மடுவில் ஒரு நாள் கண்ணன் பந்து விளையாடி கொண்டிருந்த போது அந்த பந்து அங்கே விழுந்து விட்டது. அதை எடுக்க கண்ணன் உள்ளே சென்றபோது அந்த மடுவிற்கு செல்லாதே, ஆபத்து என்று அவனுடைய நண்பர்கள் எல்லோரும் கத்தியதையும் கேட்காமல் கண்ணன் அந்த மடுவுக்குள் இறங்கினான். மடுவுக்குள் இறங்கியவன் காளிங்கனின் பிடியில் மாட்டிக்கொண்டான். காளிங்கன் அவனை சுற்றி சுற்றி வந்து அவன் மேல் விஷத்தை கக்கியது. கண்ணன் அந்த காளிங்கனை அடக்கி அவன் மேல் ஏறின்று நர்த்தனமாடியதாக இந்த கதை நமக்கு சொல்கிறது. அந்த காளிங்கன் அந்த கண்ணனின் பாதங்கள் அவன் மேல் பட்டதால் காளிங்கன் மற்றவர்களால் இடைஞ்சல் ஏற்படாதவாறு மிக சௌரியமாக தனது பாதாள லோகத்தில் வாழ்ந்து வந்தான் என்றும் கூறுகிறது. காளிங்கன் தன் உடலால் சுற்றியது, கண்ணன் பேருருவம் எடுத்தான். அதனால் அந்த காளிங்கன் கண்ணனின் வரலாற்றில் ஒரு இடத்தை பெற்றான். அந்த காளிங்கன் பின்னொரு காலத்தில் கண்ணன் காளிங்கனின் தலையின் மேல் நின்று புல்லாங்குழலை இசைத்து கொண்டே ஆடினார். காளிங்கன் ஒவ்வொரு தலையை உயர்த்தும் போதும் கண்ணன் அதை திருவடிகளால் பதிந்து காளிங்கனின் அகந்தையை அடக்கினார். இது சரணாகதி மன்னிப்பு. தன் வலிமை இழந்ததை உணர்ந்த காளிங்கன் கண்ணனிடம் சரணடைந்தான். கண்ணன் அவனை மன்னித்து சமுத்திரத்திற்கு செல்லுமாறு கட்டளையிட்டார். அவனது தலைகளில் கண்ணனின் பாதங்கள் பட்டிருப்பதால் கருடன் அவனை, காளிங்கனை எந்த விதமான தொந்தரவும் செய்யாமல் இருப்பான் என்று கண்ணன் ஆசீர்வதித்தார். இறைவன் திருவடி பட்டதனால் காளிங்கன் சௌரியமாக சமுத்திரத்திற்கு சென்று வாழ்ந்து வந்தான். இதன் மூலம் நமக்கு என்ன நீதி கிடைக்கிறது என்றால், இறைவனின் திருவடியை பற்றினால், இறைவனின் திருவடி நம்ம மீது பட்டால் நமக்கு எந்த விதமான நன்மையும் கிடைக்கும் என்பதுதான். இன்றைய அறிவு செல்வம், அபண்டன்ஸ் ஆஃப் நாலெட்ஜ் என்னும் பணிவு என்பதை பற்றியும் இந்த பாசுரம் பேசுகிறது. வள்ளல் பெரும்பசுக்கள் வள மேலாண்மை பற்றிய ஒரு பாடம் ஆண்டாள் நமக்கு சொல்லித் தருவது.